கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எங்களுடைய முதலமைச்சர் மாண்புமிகு அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு இந்த இயக்கத்தை முழுமையாக கட்டி காத்து இன்றைக்கு எங்களை எல்லாம் அரவணைச்சு இந்த இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கும் சின்னம்மா அவர்கள், இன்றைக்கு சின்னம்மா அவர்களுக்கு துணையாக இருந்து 33 ஆண்டு காலம் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு துணையாக இருந்த சின்னம்மா அவர்களுக்கு அவருக்கு உறுதுணையாக இருந்து, அரணாக இருந்து, பாதுகாவலாக இருந்து அவர் சொல்கின்ற அனைத்து செயல்களையும் செய்து இந்த இயக்கத்தை கட்டி காத்து உதவி புரிந்தவர்களை இன்றைக்கு இந்த இயக்கத்தின் மூலமாக மாண்புமிகு அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டு பல்வேறு பொறுப்புகளிலே சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக அமர வைத்து அழகு பார்த்தவர்கள் இன்றைக்கு இந்த இயக்கத்தை இன்றைக்கு காட்டி கொடுக்கின்ற வகையில் இன்றைக்கு துரோக செயலிலே சில பேர் இன்றைக்கு ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு ஒருவர் பேட்டி கொடுத்திருக்கின்றார், ஒரு முன்னாள் அமைச்சர் பேட்டி கொடுத்திருக்கின்றார். அவருக்கு ஏதாவது குறைகள் இருந்திருந்தால், இந்த இயக்கத்தின் மீது யாராவது ஒரு தவறு செய்து ஏதாவது குறைகள் இருந்திருந்தால், அவர் உண்மையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டராக இருந்திருந்தால், இந்த இயக்கத்திலே பலனடைந்தவர், பல்வேறு பொறுப்புகளிலே பலனடைந்தவர் அவர். அப்படி அவர் குறைகள் இருக்கும் பட்சத்திலே அதை முறையாக கழகத்தினுடைய பொதுச் செயலாளருடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்க வேண்டும். அதை விட்டு இன்றைக்கு பத்திரிகையின் வாயிலாக இந்த இயக்கத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மாண்புமிகு அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டு மாண்புமிகு அம்மா அவர்களால் பல்வேறு பொறுப்புகளிலே அமர்ந்திருந்து இன்றைக்கு இந்த இயக்கத்தை காட்டி கொடுக்கின்ற வகையில் இன்றைக்கு பேட்டி அளித்திருக்கின்றார். அவர் உண்மையிலே இந்த கழகத்தின் மீது அக்கறை இருந்திருக்கும் ஆனால், மாண்புமிகு அம்மாவின் மீது உண்மையிலே அக்கறை இருந்திருக்குமானால், உண்மையிலே பாசம் பற்றும் இருக்கின்றமானால், உண்மையிலே அவர் மீது நம்பிக்கை இருக்கின்றனால், தன் மீது நம்பிக்கை இருக்கிறவராக இருந்தார், மற்றவர்களை குறை சொல்லி யாரையோ திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக, ஏதோ ஒரு உள்நோக்கத்திற்காக, ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக இந்த கட்சியை காட்டி கொடுக்க வேண்டும் என்ற துரோக பட்டியலில் இன்றைக்கு இணைந்திருக்கின்றார் அவர். அவருக்கு உண்மையிலே மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை மாண்புமிகு அம்மா அவர்கள் அளித்தார்கள். அந்த வாய்ப்பை தன்னுடைய சொந்த மாவட்டத்திலேயே ஒரு அமைச்சர் பொறுப்பை, மிகப்பெரிய அமைச்சர் பொறுப்பை அம்மா அவர்கள் அவருக்கு அளித்தார்கள். ஆனால் அதை பயன்படுத்தி தன்னுடைய சொந்த மாவட்டத்திலேயே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை வெற்றி பெற வைப்பதற்கு வக்கில்லாதவர், சட்டமன்ற தேர்தலிலே மூன்றாவது இடத்திலே தள்ளப்பட்டவர், இன்றைக்கு இந்த கட்சியை காட்டி கொடுக்கின்ற வகையிலே துரோகி பட்டியலில் இன்றைக்கு இணைந்திருக்கின்றார். அவருக்கு இங்கே இருக்கின்றவர் யாரை பற்றியும் பேசுவதற்கு தகுதியோ நாதியோ கிடையாது. மாண்புமிகு அம்மா அவர்கள் இன்றைக்கு சின்னம்மா அவர்கள் இன்றைக்கு இருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் இன்றைக்கு யாரை அவர் குறை கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் இன்றைக்கு மாண்புமிகு சின்னம்மா அவர்களுக்கு உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் அனைத்து சோதனை காலத்திலையும் அத்தனை சோதனை காலத்திலையும் இந்த கழகத்துக்காகட்டும் பல்வேறு காலகட்டங்களிலே அவருக்கு உறுதுணையாக இருந்து இந்த கழகத்தை கட்டி காப்பாற்றுவதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் அவர்கள். இன்றைக்கு பேசுகின்ற இவர் அன்றைக்கு பதவியில் இருக்கும்போது இவருக்கு பேசுவதற்கு ஏன் நான் வரவில்லை? அன்றைக்கு பதவி இருக்கின்ற போது அவருக்கு சுகமாக இருந்தது. இன்றைக்கு பதவி இல்லை என்றவனு இன்றைக்கு யாரையோ திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக, வேறு எங்கேயோ ஆதாயம் அடைய வேண்டும் என்பதற்காக இந்த கழகத்தை மாண்புமிகு அம்மா அவர்கள் கட்டி காத்த அந்த ஏக்கத்தை காட்டி கொடுக்கின்ற துரோகியாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இவர்களெல்லாம் இன்றைக்கு இந்த இயக்கத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் பற்றி பேசுவதற்கு வக்கு நாதி கிடையாது. இவர்களுக்கு நாதி இல்லை. நாதி இல்லாதவர்கள் தான் இன்றைக்கு துரோகிகள், எதிர்கட்சிகளுக்கு இன்றைக்கு இடம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் என்றைக்கு மன்னிக்கவும் மறக்க மாட்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதை தான் நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு ஏதாவது இது யாராவது சொல்கிறது தவறுலான்னு கருத்து சொல்லியிருந்தால் அந்த குறையை வந்து நீங்கள் தலைமை இடத்துல சொல்லியிருக்கணும் முறையாக. இதே இன்றைக்கு கருத்து சொல்லியிருக்கின்ற இந்த KP Munisamy அவர்கள் அன்றைக்கு மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இதே அன்றைக்கு அவர் வீட்டிலே வாழ்த்து சொன்னவர் தான் இந்த KP Munisamy. ஆனால் இந்த 20 நாட்களுக்குள் என்ன மனமாற்றம் அவருக்கு ஏற்பட்டது, யாரால், எதற்காக, என்ன காரணத்திற்காக அவர் மனமாற்றம் ஏற்பட்டது என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். எதற்கோ யாரையோ திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த கழகத்தை காட்டி கொடுத்த ஒரு துரோகியாக இன்றைக்கு மாறியிருக்கிறார் அவர்.
அந்த யாரோன்றது யாரா இருப்பாங்க நினைக்கிறீங்க சார்? நீங்க பின்னாடி யாரும் தூண்டி சொல்றீங்க, அவங்க யாரா இருப்பாங்க நினைக்கிறீங்க?
சுயநலவாதிகள் இவர்களெல்லாம். பதவி இருந்தால் ஒரு பேச்சு, பதவி இல்லை என்றால் ஒரு பேச்சு. தனக்கு இப்போ பதவி தேவை, அதிகாரம் தேவை, ஆசை, அதனால் அவர் இப்படி பேச தோன்றுகிறது.
அவர் அதிமுகவுடைய பொதுச் பத்தி அவர் எதுவும் சொல்லல. அவர் என்ன
அதை தான் நாங்களும் சொல்கிறோம், நாங்களும் அதை தான் சொல்கிறோம், நாங்களும் அதான்.
அவருடைய தம்பி அப்படி பேச
அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அவர் ஒன்றும் தவறாக எந்த இடத்துலையும் ஒரு தவறாக ஒரு வார்த்தை சொல்லலை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பவர்கள் யாராக இருந்தாலும் என்னுடைய உடல் மீது தான் அது நடக்கும்னு சொல்லியிருக்கிறார் தவிர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற எந்த இடத்துலையும் அவர் குறையாக சொல்லலை. யார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றுவோர் என்று யார் சொன்னாலும் அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொண்டர்கள் தான். அதில் என்ன தப்பு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பவர்களை என் உடல் மீது தான் நடக்கும் என்று சொன்னதில் அது என்ன தப்பு? அதில் என்ன அவர் குறை கண்டுபிடிச்சாரு?
முன்னாள் முதலமைச்சர் இருக்கும்போது இவங்க எல்லாம் கட்சியில இல்ல, இவங்க கட்சியில இருந்து நீக்கப்பட்டாங்க, இவங்க போயஸ் கார்டன் வர அனுமதி இல்ல, செக்ரட்டேரியட் வர்றதுக்கு அனுமதி இல்ல, எங்கேயுமே இவங்களை என்டர்டைன் பண்ணாத ஒரு ஆட்கள் இன்னைக்கு கட்சிக்கு வந்து ஓனர்ஷிப் கிளைம் பண்றது எப்படி நீங்க ஒத்துப்பீங்க?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யாரும் கொண்டாட முடியல. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட தொண்டர்களுடைய இயக்கம், தொண்டர்கள் நிறைந்த இயக்கம். தொண்டர்களால் இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் புரட்சி தலைவர் இன்றைக்கு பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள். இந்த இயக்கத்தை காப்பாற்ற, இந்த இயக்கத்தை யார் அழிக்க வந்தாலும் என்னுடைய உடல் மீது தான் நடக்கும் என்று யார் சொன்னாலும் அதை நாங்கள் வரவேற்போம். இதில் என்ன இருக்குது? இன்னும் தப்பா ஒன்றும் சொல்லலையே, தப்பா ஒன்றும் சொல்லலையே, அது தப்பா ஒன்றும் சொல்லலையே. அதிமுகவை அழிப்பவர் யாராக இருந்தாலும் என் உடல் மீது தான் நடக்கும் நாங்கள். அது யார் சொன்னாலும் நாங்கள் வரவேற்போம். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. இது இன்னைக்கு எங்கே போச்சு? இன்னைக்கு கேட்குற வாய் எங்கே போச்சு? ஒரு மாசமா எங்கே போனாரு? இப்போ எங்கே மனமாற்றம் எங்கே வந்தது? இந்த மனமாற்றம் யார் சொல்லி வந்தது? எதற்காக வந்தது? என்ன ஆதாயத்திற்காக வந்தது? என்ன ஆதாயம்? இதற்குடைய பின்னாடி என்ன? இது நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
இல்ல, அவங்க சொல்றது என்னன்னா,
சார், இப்ப திவாகரன் என்ன பொறுப்புல சார் இருக்காரு? திவாகரன் என்ன பொறுப்பு?
அதுங்க பேச்சு இல்லைங்க. யார் இந்த இயக்கத்திற்கு, யார் வந்து இந்த இயக்கத்தை காப்பாற்றுவதற்கு யார் முன் வந்தாலும் நாங்கள் அதை வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
இல்ல சார், அவருடைய குற்றச்சாட்டு
அவர் எந்த பொறுப்பில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த இயக்கத்தை இந்த பல்வேறு சோதனைக்கான காலகட்டத்தில் பல்வேறு இந்த இயக்கம் இரண்டாக பிரிந்த போதும் சரி, இந்த தலைமை கழகத்தை கைப்பற்றிய போதும் சரி, அன்றைக்கு உடனிருந்து மாண்புமிகு அம்மாவோடு உடனிருந்து சின்னம்மாவோடு உடனிருந்து இந்த இயக்கத்தை காப்பாற்றுவதற்கு அவர்கள் பாடுபட்டிருக்கிறார்கள். இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அனைவருக்கும் தெரியும். இது உண்மை. இதை இன்னைக்கு மறைக்கலாம்னு நினைக்காது. இது அவருக்கும் தெரியும். இன்று ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் ஆதாயத்துக்காக பேசுறார். அவருக்கும் தெரியும் இந்த உண்மை. ஆனா இன்னைக்கு ஆதாயத்துக்காக பேசுறாரு. இன்னைக்கு பச்சோந்தியாக மாறிவிட்டார் அவர்.
சார், அவருடைய குற்றச்சாட்டு என்னன்னா, சசிகலாவுடைய குடும்பத்தினர் வந்து ஒரு பவர் சென்டரா மாறுறதுக்கான ஒரு முயற்சி எடுத்துட்டு வராங்க, அதை எந்த அதிமுக தொண்டனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். சசிகலா குடும்பத்தினர் கட்சியில் வருவதும் பவர்
KP Munisamy வந்து இந்த கட்சியினுடைய ஸ்பீக்கர் கிடையாது.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர் அவர் ஸ்பீக்கர் கிடையாது KP Munisamy. எங்களை போன்று கோடான கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இருக்கிறாங்க. இவர் சொல்வது தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட தொண்டருடைய கருத்து இல்லை. இவருடைய சொந்த சுயலாபத்துக்காக பேசிக் கொண்டிருப்பார். இவருடைய பேச்சுகள் இந்த இயக்கத்தில் எடுபடாது, தொண்டர்களுடைய மத்தியில் எடுபடாது.
இல்ல, சசிகலாவுடைய குடும்பத்தினர் இந்த இயக்கத்தை மீறி உள்ள வராங்களா?
உள்ள வராங்களா சார்? பார்ட்டிக்குள்ள அவங்க வராங்களா? அதனால கேபி முனுசாமிக்கு என்ன பிரச்சனை?
சொத்துக்களை
எதுக்காக அவர் அப்படி சொல்லணும்?
KP Munisamy பேசுகிறார் என்றால் அவர் சுயலாபத்துக்காக பேசிக் கொண்டிருக்கிறார். அது அவர் சுயலாபம், அவருக்குடைய லாபம்.
அதுலயே சார் இதை
அடுத்து இன்னொரு இடம் தேடி போகிறதுக்கு, இன்னொரு இடத்தை தேடி போகிறதுக்கு அவர் தயாராகிட்டார். அதற்காக குறை சொல்கிறார். மற்றவங்க தம் மீது நம்பிக்கை இல்லாதவங்க, தான் திறமை மீது நம்பிக்கை இல்லாதவங்க, அவங்க தான் மற்றவங்கள குறை சொல்லிட்டு போவாங்க. போகிறதுக்கு முன்னாடி குறை சொல்லிட்டு போகிறவங்க. இல்லை என்றால் ஒரு சட்டமன்ற தேர்தலில் ஒரு 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார், அமைச்சராக இருந்தவர் 3வது இடத்துல போய் இறந்தார் சட்டமன்ற தேர்தலில். 3வது இடம். உங்களுக்கு திறமை இந்த இப்போ அனைத்து இந்தியா தானமும் நான் தான் இந்த கட்சிக்கு தூண், நான் தான் இந்த தலைவர்னு சொல்லுகின்றவர் நினைத்திருந்தா ஜெயித்து காட்டியிருக்கணும். நீ ஜெயிச்சிருந்தா அன்னைக்கு நீ பெருமை சொல்லலாம். ஜெயிக்க முடிஞ்சதா? அன்னைக்கு ஜாதியை பார்த்து விட்டு போயிட்ட. இன்னைக்கு வந்து பேசுகிற கட்சியை பற்றி குறை சொல்றீங்களா? அன்னைக்கு எங்கே போச்சு? ஏன் கட்சி உணர்வு இல்லை? அன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் போய் ஏன் கட்சி உணர்வு இல்லை உனக்கு? நீ சட்டமன்ற தேர்தல் நிற்கும் போது உனக்கு ஏன் அந்த கட்சி உணர்வு இல்லை? அப்போ உனக்கு ஜாதி உணர்வு வந்துருச்சு. விட்டு கொடுத்த, தேர்தலை விட்டு கொடுத்த, கட்சிக்கு துரோகம் பண்ண நீ அன்றைக்கே நீ துரோகம் பண்ண. அதுதான் உன் அம்மா மாண்புமிகு அம்மா அவர்கள் அமைச்சர் பரப்புல வந்து நீக்கினாங்க. துரோகம் பண்ண நீ பேசுறதுக்கு இந்த கட்சியை பற்றி பேசுறதுக்கு அருகதை கிடையாது.
சார், முதல்வருடைய கைகள்லாம் வந்து கட்டப்பட்டிருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காரு.
சார் உங்ககிட்ட கேட்கணும் சார். சார், சசிகலா அவர்களுடைய உறவினர்கள் வந்தால் நீங்க ஏற்றுப்பீங்களா சார்? கட்சி தொண்டர்கள் ஏற்றுப்பாங்களா? சசிகலா அவர்களுடைய உறவினர்கள் கட்சிக்குள் வந்தால் நீங்கள் தொண்டர்கள் ஏற்றுப்பாங்களா?
மாண்புமிகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களால் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்க தலைவர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள். சின்னம்மா அவர்கள் எடுக்கின்ற அனைத்து முடிவுகளுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் முழு மனதாக ஏற்றுக்கொள்வார்கள்.
சார், முதல்வர் கைகள் வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் யூகத்தின் பேரில் நீங்கள் சொல்ற கேள்வி.
சமீபத்துல கூட முதல்வருடைய படம் இல்லாம அரசு விளம்பரம் வந்திருக்கு சார்.
முதல்வருக்கு எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் சுதந்திரமாக நல்ல முறையில் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிற அரசு அனைத்து இந்திய அம்மாவுடைய அரசு இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
சார், அப்ப அவரே முதல்வராக கண்டினியூ பண்ணுவாரா இல்ல அதுல மாற்றம் ஏற்படுமா? நல்லபடியா செயல்பட்டு
ஆபீஸ்ல தான் இருக்காரு.
சார், இப்போ அவர் யாருக்கு ஆதரவாக செயல்படுறாருன்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகமா இருக்கு?
இல்லை, இத்தனை ஆண்டு காலம் இந்த இயக்கத்தில் இருந்தவர், இந்த இயக்கத்தால் பல பதவிகளை அனுபவித்தவர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், மிகப்பெரிய அமைச்சர் பொறுப்பில் இருந்தவர், இன்றைக்கு திடீரென்று மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் பொறுப்பேற்ற பொறுப்பு வந்து வாழ்த்து தெரிவித்தவர் இன்றைக்கு 20 நாட்களுக்கே தன் மனநிலையை மாற்றி கொண்டு பேசுகிறார் என்றால் என்ன காரணம்? யாரையோ திருப்திப்படுத்த, யாருக்கோ எதனுடைய ஆதாயத்தை எதிர்பார்த்தோ தான் செயல்படுறாருன்னு அர்த்தம். அப்படிதான் சொல்ல முடியும். வேற என்ன சொல்ல முடியும்?
அந்த யாரையோன்றது யாருங்க?
அது யாரு என்றது காலம்தான் சொல்லணும்.
திவாகரன் பேச்சை நீங்க வரவேற்கிறீங்களா சார்?
சார் இல்ல சார்,
கண்டிப்பாக வர இருக்கிறோம். இந்த கட்சிக்காக சொன்னார். கட்சி இந்த கட்சியை அழிக்க நினைப்பவர் யாராக இருந்தாலும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பவர்கள் யாராக இருந்தாலும் என்னுடைய உடல் மேல் தான் நடக்கும் என்று சொன்னார். அதை நாங்கள் வரவேற்கிறோம். அது யாராக இருந்தாலும் வரவேற்கிறோம். இந்த இயக்கத்தை பாதுகாப்பேன்னு சொல்றார், தன் உயிரை கொடுப்பேன்னு சொல்றாரு. இதற்கு மேல் யார் ஒருத்தர் சொல்லுவாங்க?
சார் முன்னாள் முதலமைச்சர் இருக்கும்போது இவர்கள் எல்லாம் வந்து கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர்கள், இவர்கள்லாம் வந்து எக்காரணத்தை கொண்டும் என்டர்டெயினே பண்ணாதவர்கள் வந்து இன்னைக்கு வந்து கட்சிக்குள்ள ஒரு பவர் சென்டரா வராங்க அப்படின்றாங்க. இது பரவலா அதிமுக தொண்டர்களிடையே இருக்கக்கூடிய ஒரு கருத்து.
சார், நாங்களும் அதிமுக தொண்டர் தான். இப்போ நான் யாரு? நாங்கள் யாரு? நானும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர் தானே. இப்போ நாங்கள் யாரு? இப்போ அவர் KP Munusamy மட்டும்தான் அதிமுக தொண்டரா? அவர் ஒதுக்கப்பட்டவர், ஓரங்கட்டப்பட்டவர், தூக்கி எறியப்பட்டவர். அந்த விரக்தியில் இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு அவர். இது நாங்களே யாரு? நாங்களும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர் தானே. இப்போ நாங்கள் சொல்கிறோமா? நாங்கள் வரவேற்கிறோம், நாங்கள் வரவேற்கிறோம்.
அவங்க குடும்பத்தினர் எந்த பதவிகளுக்கு வந்தால் கூட எந்த பிரச்சனையும் இருக்காது.
திறமை இருப்பவர்கள் யார் வேணாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யார் வேணாலும் பதவிக்கு வரலாம். இவர்கள் அவர்களும் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கே வரலாம், நாங்கள் போகலாம். அது எந்த குடும்பம் இருந்தாலும் சரி, திறமை இருப்பவர்களுக்கு மரியாதை, இயக்கத்தில் மரியாதை கொடுக்குற ஒரே இயக்கம் இந்தியாவிலேயே உலகத்திலே ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். திறமை இருந்தால் அமைச்சர் ஆகலாம், திறமை இல்லைன்னா நீங்கள் கீழே போகலாம். அதில் யார் இருந்தால் என்ன இருக்குது? திறமை தான் வரட்டும், நாங்கள் ஏற்றுக்கிறோம், நாங்கள் ஏற்றுக்கிறோம். உங்களுக்கு என்ன அதில்?
சார், ஓபிஎஸ் முதல்வராக தொடருவாங்கன்ற கேள்வி இன்னைக்கு பதில் சொல்லவே இல்லை சார்.
தொண்டர்கள் ஏற்றுக்கிறோம்.
முதலமைச்சரே மாற்றம் ஏற்படுமா சார்?
முதலமைச்சரா இருக்காங்க. ஒரு பேச்சு வந்துகிட்டே இருக்கு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சார், ஆரம்பத்தில் அமைச்சர்களே கோரிக்கை வச்சாங்களே சார், முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு மூத்த அமைச்சர்களே கோரிக்கை வச்சிருக்காங்க, சசிகலா அவர்கள் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு.
ஆமாம், இதில் அது எங்களுடைய தனிப்பட்ட கருத்து. அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன்ற கருத்து முறையில் எங்களுடைய கருத்து, தலைமையும் ஆட்சியும் கட்சியும் ஒருவருக்கு தான் இருக்கணுன்றது எங்களுடைய கருத்து. அது தலைமை கழகம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது முடிவெடுப்பாங்க, அவ்வளோதான். அது எங்கள் கருத்து, ஏற்றுக்கணும்னு அது எங்களுடைய கருத்து. அதான் இன்றைக்கி எங்களுடைய கருத்து. அதான் கட்சியும் ஆட்சியும் ஒரே இடத்துல இருக்கணும். அதுதான் எங்களுடைய தனிப்பட்ட கருத்து.